இந்த வழக்கு அடிப்படை உரிமை மீறல் மனுவில் ஒருவராக உதய கம்பன்பிலவின் நுழைந்திருக்கின்றார். என்ன காரணம் என்று சொன்னால், பிள்ளையான் எவற்றை கூறப்போகிறார், என்ன விடயங்கள், யார் யாருடைய தொடர்புகளை கூறப்போகிறார் என்கின்ற ஒரே பதட்டம் மஹிந்த தரப்பில் அதிகரித்து விட்டது. பிள்ளையான் என்ன விடயத்தை கூறப்போகிறார் என்பதை நோட்டமிடுவதற்காகவும், ஒருவேளை பிள்ளையான் இன்று சிறையில் இருப்பதனால் அவர் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய விசாரணை அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இந்த சம்பவத்தை பார்க்கின்ற போது அடிப்படை உரிமை மீறல் மனுவில் இரண்டு சட்டத்தரணியுடைய பெயரிடப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா மற்றும் சட்டத்தரணி உதய கம்மன்பில. உதய கம்மன்பில தான் பிள்ளையான் அவர்களை உடன் சென்று சந்தித்தார். மஹிந்த தரப்பினுடைய இப்போது முகவராக இருக்கக்கூடியவர் அல்லது மஹிந்த தரப்பினுடைய ஒரு ஒற்றராக இருக்கக்கூடியவர் தான் இந்த உதய கம்மன்பில. அது மட்டுமல்லாது இப்போது பார்க்கப்படுகின்ற போது இன்னும் ஒரு விடயத்தை சரத் வீரசேகர குறிப்பிடுகிறார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் போது சாணி அபேசேகர தான் சேவையில் இருந்தால் விசாரணைகளை மேற்கொண்டார். தற்போது அவர் மீண்டும் பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை மேற்கொண்ட சாணி அபேசேகர உட்பட அந்த விசாரணைகளை மேற்கொண்ட அனைவரையும் அந்த விசாரணை கால பகுதியில் அதிலிருந்து நீக்கியது யார்? அந்த நீக்குவதற்கு காரணமாக இருந்தது யார்? கோட்டபாய ராஜபக்ச அரசு தான். அந்த விசாரணை அதிகாரிகள், விசாரணைகளோடு தொடர்பட்டவர்கள், அந்த விசாரணைகளுடைய முக்கிய அதிகாரிகளாக செயற்பட்ட அனைவரையும் உடனடியாகவே பணியிடை நீக்கம் செய்தது, சிலருக்கு இடமாற்றங்கள் வழங்கியது என்று பல விடயங்கள் அன்றைய காலப்பகுதியில் பிரதானமாக பேசப்பட்டது. அது மட்டுமில்லாது அசாத் மௌலானாவின் கூற்றிலிருந்து இன்னும் ஒரு விடயமும் விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கத்தோலிக்க தேவாலயங்களையும் கத்தோலிக்க மதத்தில் சாராத கிறிஸ்தவ தேவாலயங்களையும் இலக்கு வைத்து நடத்தப்பட்டதுண்டு. அன்றைய காலப்பகுதியிலே இந்திய தொடர்புடைய அல்லது இந்திய தொடர்புகளுக்கு உட்பட்ட வர்த்தக நிலையங்கள் மீதும் சில குண்டுகள் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அதற்கான தயார்படுத்தல்கள் செய்திருந்ததாகவும் இறுதி நேரத்தில் அவை நிறுத்தப்பட்டது அல்லது இலக்குகள் மாற்றப்பட்டது என்கின்ற தகவலை அசாத் மௌலானா சர்வதேச ஊடகங்களில் வெளியிட்டிருந்தார். அதாவது இந்திய சார்பு வர்த்தக நிலையங்கள் மீது வைக்கப்பட்ட குண்டுகள் அல்லது இலக்குகளை நிறுத்துமாறு இந்தியாவிலிருந்து அன்றைய காலப்பகுதியில் சுரேஷ் சாலே அவர்கள் தொலைபேசி வழியாக அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் அதன் அடிப்படையில் அந்த இலக்குகள் நிறுத்தப்பட்டன, மாற்றப்பட்டன என்று சேனல் 4 தொலைக்காட்சியிலே மிக தெளிவாக அசாத் மௌலானா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அந்த விவகாரங்களும் இப்போது இந்த விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன.